வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சன் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா புளியோதரை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு, ஒரு அரை கப் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் எள்ளு, கருப்பு எள்ளு எடுத்திருக்கோம், 2 டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம், 2 பெருங்காயம் கட்டி எடுத்திருக்கோம், ஒரு 50 கிராம் புளி இருக்கும், 50லேருந்து ஒரு 60 கிராம் புளி இருக்கும். கொஞ்சம் அந்த நார் ஓடெல்லாம் பிச்சு எடுத்துட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மிளகாய் வந்து ஒரு 10 வரமிளகாய் எடுத்திருக்கோம். இப்போ வந்து எல்லாம் ட்ரையாக வறுத்துப்போம். ஒரு கடாயை இட்டு நல்லா கலர் மாற அளவுக்கு வறுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது வந்து ஒரு ஆற வச்சுக்கலாம். அதே மாதிரியே உளுத்தம்பருப்பும் சேர்த்து வறுத்துக்குவோம். அது ஒரு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வந்து ஒரு கப்புனா உளுத்தம்பருப்பு வந்து அரை கப்பு எடுத்துக்கோங்க. இங்க பாருங்க, உளுத்தம்பருப்பு நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் கலர்ல மாறிடுச்சு பாருங்க. இதையும் இப்போ வந்து தனியா வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துப்போம், அதையும் சேர்த்துக்கலாம். தனியா கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். தனியா பாருங்க, நல்லா வாசம் வந்துருச்சு. இதையும் சேர்த்து மாத்திட்டு இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து வச்சிருக்கோம், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெந்தயம், எள்ளு ஒரு டீஸ்பூன் வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கோம். மிளகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் இருக்கும், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்துட்டு கொஞ்சம் வறுபடட்டும். வெந்தயம், மிளகு இதெல்லாம் பாருங்க வறுபட்டுருச்சு. இது இதில் சேர்த்துட்டு இப்போ வந்து கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு, ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாவும் புளி வறுக்கிறதுக்கோசரம் 2 கட்டி பெருங்காயம் எடுத்துருக்கோம், இதை இதில் சேர்த்து பொரிச்சுக்கலாம். பெருங்காயத்தை, பெருங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி எடுத்துக்கலாம். அதை இதில் சேர்த்து பெருங்காயம் என்னடா சோதனை பண்ணுது. இப்போ புளியை சேர்த்துப்போம். புளியை அப்படியே பிச்சு பிச்சு சேர்த்துக்குங்க. புளியை நல்லா இந்த எண்ணெயிலேயே சூட்லேயே நல்லா வறுபட்டிங்கன்னா நல்லா புளி வந்து ரோஸ்ட் ஆன மாதிரி ஆயிரும்.
புளி அந்த ஒரு மாதிரி வத வதன்னு இருக்கும்ல, அந்த ஸ்டேஜ் மாறின எடுத்து வத வத ஈரத்தன்மை போயிடுச்சுன்னா மாற்றிக்கலாம். மிளகாயும் சேர்த்தலாம். இப்போ இதோட மிளகாய் சேர்த்து மிளகாய் சூடு மிளகாய் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதே கடாயிலே கொஞ்சம் உப்பும் சேர்த்து அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த இருக்கிற ஹீட்லேயே உப்பை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்புல இருக்க ஈரம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் புளியை வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றி ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துப்போம். புளி இந்த அளவுக்கு ஓடிடுச்சு. இப்போ மிளகாயும் சேர்த்தலாம். இதில் மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிப்போம். இதோட நான் கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோம், அதனால இதோட சேர்த்து ஓட்டிக்கிறேன். நீங்கள் தூள் பெருங்காயமாக இருந்தால் அந்த கடலைப்பருப்பு உளுத்த பருப்புலாம் ஓட்டோம்ல, அதில் சேர்த்து ஓட்டிக்கலாம். இங்கே பாருங்க, மிளகாய் புளி இதெல்லாம் இந்த மாதிரி ஓட்டியாச்சு. இப்போ வந்து இந்த வறுத்து வச்ச ஜாமான்லாம் சேர்த்து ஓட்டிக்கலாம். தூள் பெருங்காயமாக தான் இந்த டயத்தில் நீங்கள் சேர்த்து ஓட்டிங்க. இதோட ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா கோர்ஸாக ஓட்டிக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு ஓட்டியாச்சு. ரொம்ப நைஸாக ஓட்டிடாதீங்க, கொஞ்சம் வந்து நம்ம கொஞ்சம் வந்து நல்லா அற்பா இருக்க மாதிரி ஓட்டிங்க. இப்போ வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு டப்பியில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா ஒரு மாதத்துக்கு கெடாமல் இருக்குங்க. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. வெளியில் வச்சிருக்கலாம். வெளியில் வச்சிருந்தா ஒரு 2 வாரத்துக்கு தான் வச்சிருக்க முடியும். கொஞ்சம் பொடி ஆறட்டும். நம்ம புளியோதரை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த புளியோதரை பொடி எப்படி தாளித்து சாப்பாடு கிளறணும்னா 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் எடுத்து அந்த எண்ணெயிலேயே போட்டு அந்த சூட்டில் ஒரு 2 கிண்டி கிண்டிட்டு அதுக்கப்புறம் சாதத்தை உதிரி உதிரியாக வடித்த சாதத்தை கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தாது, உப்பு சேர்த்து கிண்டிக்கிங்க. கிண்டி டிஃபன் பாக்ஸை குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்துடலாம். இதே நீங்கள் வெளியூர் போகிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி பொடி பண்ணி டப்பியில் ஸ்டோர் பண்ணி கொடுக்கலாம். டக்குன்னு சாப்பாடு கிளறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். வெளியூரில் போயிருக்கவங்களாம் புளியோதரெலாம் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும்ல சாப்பாடு, அவங்களுக்குலாம் தனியாக பேச்சுலர்லாம் சமைக்கிறவங்களுக்கு சௌரியமாக இருக்கும். சாப்பாடு கிண்டி டக்குன்னு கொண்டு போகிறதுக்கு. வந்தோமா ஒரு சாதம் வச்சோமா டக்குன்னு புளியோதரை பொடி கிண்டி சாப்பிட்டா ஒரு அப்பளம் வடகம் தொட்டுட்டு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குங்க. இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.